ஒரு ஊரில் வாணி, ராணி என்ற இரு பெண்கள் அடுத்தடுத்த வீட்டில் வசித்து வந்தனர். வாணி வசதியானவள், பேராசைக்காரி, கஞ்சத்தனம் கொண்டவள். ராணி ஏழ்மையான வீட்டில் உள்ளவள், இருக்கிறதை வைத்து வாழத் தெரிந்தவள், மற்றவர்க்கும் உதவி செய்து வாழ்பவள். வாணியின் கணவன் ராமு பெரிய கம்பெனி முதலாளி. தொழிலாளர்களுக்கு ஊதியத்தை தவிர வேற எதுவும் உதவி பண்ண மாட்டான். மனைவியைப் போலவே கஞ்சத்தனம் கொண்டவன். வாணி ராணியிடம் நன்றாக பேசுவாள். ஆனால் உதவி கேட்டால் தன்னிடம் எதுவுமில்லை என்றே சொல்லிவிடுவாள். இப்படி நாட்கள் நகர்ந்து கொண்டே போனது. திடீரென ராணி பெரிய வீட்டை கட்டினாள். நிறைய நன்செய் புன்செய் நிலங்களை வாங்கினாள். நிறைய தங்க ஆபரணங்களை அணிந்தாள். ஏழைகளுக்காக ஒரு ஆசிரமம் கட்டினாள். வாணிக்கு என்னவென்று புரியவில்லை. பொறாமை பிடித்த வாணி ராணியிடமே இதை நேரடியாக கேட்டும் விட்டாள். அதற்கு ராணி நடந்ததை கூறினாள். எனது கணவர் வயலுக்கு விவசாயம் செய்ய தினமும் போவார். அப்போது நாற்று விளைந்து அறுவடைக்கு தயாரான நேரம். ஒரு நாள் வயதான மூதாட்டி ஒருவர் எனது கணவரிடம் பசிக்குது என்று சாப்பிட ஏதாவது கேட்டாள். எனது கணவரும் தான் கொண்டு போன உணவையும் சாப்பிட கொடுத்தார். அப்புறம் தோட்டத்தில் விளைந்த காய்கறிகளையும் கொடுத்து அனுப்பினார். அடுத்து அழகான நெற்கதிர்களையும் கொடுத்து அனுப்பினார். இப்படி 6 நாட்கள் தொடர்ந்து கொடுத்தார். ஏழாவது நாள் அந்த மூதாட்டி வரவில்லை. சோமு மூதாட்டியை எதிர்பார்த்து காத்து இருந்தான். சாப்பிட உணவை எடுத்து வைத்துக்கொண்டு யோசனையில் இருந்தான். அப்போது திடீரென சோமு என்று ஒரு குரல் கேட்டது. திரும்பி பார்த்தான். மூதாட்டி நின்று கொண்டு இருந்தாள். கண்ணிமைக்கும் நேரத்தில் தேவதையாய் காட்சி அளித்தாள். சோமுக்கு ஒரே ஆச்சரியம். அப்போது தேவதை சொன்னது, உன்னுடைய உதவும் குணத்தை சோதிக்கவே நான் வந்தேன் என்று சொல்லிவிட்டு மூன்று பெட்டியை திறந்து காட்டியது. முதல் பெட்டியில் தங்க நகையும், இரண்டாவது பெட்டியில் பணமும், மூன்றாவது பெட்டியில் வைர நகையும் இருந்தது.
மூன்றும் உனக்கு தான் என்றது. சோமு, எனக்கு இது எல்லாம் வேண்டாம் என்று சொன்னான். அதற்கு தேவதை சொல்லியது, நீ இதை உனக்கு பயன்படுத்தாவிட்டாலும் ஏழைகளுக்கு எடுத்து சென்று உதவி செய் என்றது. சோமுவுக்கு ஆசி வழங்கி தேவதை மறைந்தது. சோமு மூன்று பெட்டியையும் வீட்டிற்கு கொண்டு வந்தான். தனக்கு என்று கொஞ்சம் எடுத்துவிட்டு மீதியை ஏழைகளுக்கு கொடுக்க ராணியும் சோமுவும் முடிவு செய்தனர். இவ்வாறு ராணி நடந்ததை வாணியிடம் கூறினாள். வாணி நேராக தனது கணவனிடம் போய் சொன்னாள். பேராசை பிடித்த ராமுவும் மனைவியின் பேச்சை கேட்டு விவசாயம் செய்ய போனான். அவன் எதிர்பார்த்தபடியே மூதாட்டி வந்தாள். மூதாட்டிக்கு அரை வயிற்று கஞ்சியும் காய்ந்த காய்கறிகளையும் எதுக்கும் உதவாத நெற்கதிர்களையும் கொடுத்தான். இப்படி 6 நாட்கள் கடந்தது. 7ஆம் நாள் வந்தது. தேவதையை எதிர்பார்த்து சந்தோஷத்தில் காத்திருந்தான். மூதாட்டியும் வந்தாள். ராமு என்று கூப்பிட்டு கொண்டே தேவதையாய் மாறியது. மூன்று பெட்டிகளை திறந்து காட்டியது. பணம், தங்க நகை, வைர நகைகள். உன்னுடைய குணத்தை நான் அறிவேன். மூன்று பெட்டியும் உனக்கு தான், எடுத்துக்கொண்டு போ என்று சொன்னது. சொன்ன உடனே மூன்று பெட்டியையும் எடுத்துக்கொண்டு தேவதை கிட்ட கூட பேசாமல் போய்விட்டான். தேவதை சொன்னது, போ போ, வீட்டிற்கு போ, அப்போ புரியும் என்று சொல்லி மறைந்தது. ராமுவை கண்டதும் வாணிக்கு ஒரே சந்தோஷம். பெட்டிகளை திறந்து பார்த்தனர். அதிர்ச்சி அடைந்தனர். முதல் பெட்டியில் இவன் கொடுத்த காய்ந்த நெற்கதிரும், இரண்டாவது பெட்டியில் காய்ந்த காய்கறிகளும், மூன்றாவது பெட்டியில் கற்களும் இருந்தன. தேவதை தன்னை ஏமாற்றி விட்டதை உணர்ந்தான். கண்ணில் காட்டி மறைத்து விட்டதே என்று அழுதார்கள். ராமு பொக்கிஷத்தை நம்பி கம்பெனியை கவனிக்காததால் பெரிய இழப்பு ஏற்பட்டது. பேராசைப்பட்டு பெரும் நஷ்டத்தை அடைந்து விட்டோமே என்று கதறினர்.